அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. கடகராசிக்காரர்களுக்கு பிறக்க இருக்க அக்டோபர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? மொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பிறக்க இருக்கும் அக்டோபர் மாதத்தில் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க. ஆரம்பம் உங்களுக்கு அற்புதம் நிறைந்ததாக இருந்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சில சவால்களும் காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் கிரக மாற்றத்தின் காரணமாக ஒரு சில நன்மைகளையும் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்குது. அதனால் பெரிய அளவில் இந்த மாதத்தை நினைத்து நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் உயரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். மக்கள் சேவையில் ஈடுபடுவது அதன் காரணமாக மக்களால் பாராட்டப்படுவீங்க. வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயம் காண்பாங்க. சிலருக்கு பணி நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்கள் செலவை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும். அதே மாதிரி எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவுங்க. பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுக்கிறது அவசியமாகிறது. பிற மொழி பேசக்கூடிய பெண்களின் நட்பினால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரசு பணியாளர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதார நிலையும் சீராகுங்க. குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்வது முன்னேற்றத்தை தருங்க. தெய்வ பிரார்த்தனையால தாமதமான திருமணங்களும் தடபுடலாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவுகளுடன் சென்று மகான்களினுடைய தரிசனத்தையும் செய்து மகிழ்வீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால மனமகிழ்ச்சி ஏற்படும். தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழவும் நேரிடலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுத்திகள் கையாள்வீங்க. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவராவாங்க. சுற்றுப்புற சூழ்நிலை உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சுறுசுறுப்பற்ற நிலையில காரிய தடைகளும் ஏற்படத்தான் செய்யும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால இன்புறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களும் உருவாகும். கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டியது அவசியம். ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளித்து அன்பு நண்பர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்பட்டு உயர்வு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்ல குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது நீடிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடக்கூடாது. முக்கியமாக அலட்சியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சிக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் குறைவிருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தோடு இந்த காலத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தில் பலவிதமான சூழ்நிலைகளை சவால்களை நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருப்பீங்க. பண நெருக்கடி ஏற்பட்டிருக்கலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு நிறையவே ஏற்பட்டிருக்குங்க. ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான நிலை உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நன்மை உங்களுக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் தாமதமாகுது, இழுபறியாகிறது, இடையூறுகள் வருகிறது அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் கூட அதுலேயும் உங்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நிதானம், பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கவன சிதறல் இருக்கவே கூடாது, அலட்சியமும் இருக்கக்கூடாது. நிதானத்தை எழுந்து அவசர அவசரமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு இழுபறியாகும், காலதாமதமாகும், அதுலேருந்து புதிய பிரச்சனை உருவாகும். அதனால கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. பொறுமையாக எந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன்களை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயம் ரெட்டிப்பு லாபத்தை தரலாம். அதே மாதிரி ஒரு சிறந்த விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ விருத்தி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரெட்டிப்பு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இவ்வாறாக பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் வந்து உதவிகரம் நீட்டும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படும். உங்களுக்கு வரவு செலவு வந்து சரிசமமாக இருக்கும். சில நேரங்களில் வந்து செலவுகள் கட்டுக்கடங்காமல் சென்றாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் வந்து கட்டுக்கடங்காமல் போனாலும் கூட வரவு அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் எளிதாகவே உங்களுடைய செலவினங்களை நீங்கள் பார்த்து நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரவுகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். திடீர்னு அது ஒரு விஷயம் நல்லா சுமூகமாக போய்கிட்டே இருக்கும், முடிஞ்சிடும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை உருவாகும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அடிக்கடி நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது.
பிள்ளைகளுடைய நலன்லையும் அக்கறை கூடுதலாகவே காட்டுவீங்க. பெண்கள் வந்து திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலையுமே சாதகமான முடிவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இழுபறியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்க பெறும். கல்வியில் முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா காரியங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒருவித நன்மை உங்களுக்கு உண்டாக பெறுங்க. செய்யக்கூடிய தொழில் வந்து சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. செய்தொழிலில் மன நிம்மதியும் அதிக நம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் வந்து திருப்பு முனையாக அமைய வந்து வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுத்த காரியத்தை வந்து சிரத்தையுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சுமாராக நடக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்கிறதுலையும் நீங்கள் வேகம் காட்டுவீங்க. அதே மாதிரி ஆர்டர்கள் பெறுவதிலையும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு நீங்கள் பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவாங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் கொஞ்சம் தாமதம் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலையும் உருவாகலாம். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவங்க போலவும் செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால் எல்லாரையுமே கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுக்கு நிச்சயம் நன்மை உண்டாகும். பாதிப்பு எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலையை நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கான அனுகூலமாக கைக்கு வந்து பணம் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க.